வணக்கம் நண்பர்களே, புக் அண்ட் ரீடர் சார்பாக தினமும் ஒரு சிறுகதையோட பயணிச்சுட்டு இருக்கும். அந்த வரிசையில் நான் பார்க்க வேண்டிய அடுத்த சிறுகதை என்னன்னா, எஸ் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய வாழும் எழுத்தாளருடைய பாங்கிணறு அப்படிங்கிற ஒரு சிறுகதை பத்தி தான் பேச போறேன். என் கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயத்தாங்க அந்த கதையில அவர் கொண்டு வந்திருக்காரு. அந்த கதை உண்மையில படிக்கிறதுக்கும் அதை வாசிக்கிறதுக்கும் உண்மையில ஒரு மன திருப்தியோட வாசனா சொல்லுங்க, அந்த அளவு அழகான கதைங்க. அப்படி என்னடா கதை அப்படின்னு கேக்குறீங்களா? மருதநாயகம் அப்படிங்கிற ஒரு ஆள் இருக்காரு. அவர் ஒரு விவசாயி. அவருக்கு ஒரு மனைவி, 2 குழந்தைகள், அவங்க அம்மாவும் கூட இருக்காங்க. ஒரு அவருடைய இடத்துல சின்ன குடிசை வீட்டுல உட்கார்ந்துருக்காங்க. அவருக்கு ஒரு கிணறு உண்டு, 2 ஏக்கர் நிலமும் உண்டு. இவர் விவசாயம் பண்ணி வாழ்றதுதான் வந்து இவருடைய பொழப்பு. கிணறு வந்து ரொம்ப வத்தி போச்சு, ஊர்லயே தண்ணி இல்லை. அப்ப ஜெர்மன் நாட்டுக்காரங்க வராங்க. வந்து கிணத்தை நாங்க ஆழப்படுத்தி தாரோம், ஆழப்படுத்தி தண்ணி எடுத்து தாரோம், இதுக்காக நீங்க எந்த காசு எனக்கு தர வேண்டிய அவசியம் இல்லை, எங்க மிஷினை வச்சு சோதிக்கிறதுக்காக தான் உங்க கிணறை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நமக்கு ஆழப்படுத்தினா போதும், தண்ணி வந்துடும் அப்படின்னு ஜெர்மன்காரங்களுக்கு நிறைய பத்திரங்கள்லாம் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அதாவது அவங்க கிணறு ஆழப்படுத்துறாங்க, 1000 அடி தாண்டியாச்சு, ஆனாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட வரல. சரி, நம்ம பக்கத்துல எங்கேயா தோண்டுவோம் அப்படின்னு சொல்லி பக்கத்துல தோண்டுதாங்க, ஆனாலும் வந்து தண்ணியே வரல. அப்ப ஜெர்மன்காரங்க கை விட்டுட்டு அப்படியே மிஷின் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு 4-5 மாசத்துக்கு அப்புறம் பினான்ஸ்காரங்க வந்து இந்த வீட்டுக்கு லோன் கட்டாம இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க தான் எந்த லோனும் எடுக்கலையே அப்படின்னு இந்த மருதநாயகன் சொல்றாரு. இல்லைங்க, நீங்க கிணறு ஆழப்படுறதுக்காக உங்க பேர்ல லோன் எடுத்திருக்காங்க 1.5 லட்ச ரூபா, இந்த லோனை நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்றாரு. ஐயா, நானே வந்து கஞ்சி வழி இல்லாம இருக்கேன், நீங்க எந்த வந்து 1.5 லட்ச ரூபாய் கேட்கீங்க, இல்லையா நான் எடுக்க மாட்டேன், கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் அசால்ட்டா விட்டுட்டாரு. அது ஒரு 4 வருடம் கழிச்சு அந்த 1.5 லட்சம் 5 லட்சமா மாறிடுச்சு 5 வருஷத்துல. அப்போ வந்து மறுபடியும் பினான்ஸ்காரன் வந்து உங்க வீடு, உங்க நிலம், கிணறு எல்லாத்தையும் நாங்க ஜப்தி பண்ணுதோம் அப்படின்னு சொல்லி அவர் எல்லாத்தையும் பிடிங்கிட்டு மருதநாயகத்தை வெளியே அனுப்பி விட்டாரு. மருதநாயகம் வந்து அந்த ஆசிரியர் இங்கதான் ஊமையை பயன்படுத்துறாரு. ஒரு வெறும் கோமணத்தோட ஒரு மனுஷன் நடு ரோட்ல நின்னா எவ்வளவு உணர்ச்சிகளோட ஃபீல் பண்ணானோ அந்த உணர்ச்சிகளை மருதநாயகம் அனுபவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த ஆசிரியர் எழுதுவாரு. அதுக்கப்புறம் இவருக்கு எங்க தங்கன்னு தெரியல. இப்போ ஊர் கிணறு எந்த கிணறுமே இல்ல, ஊர் கிணறு இருக்கு. ஏன்னா சின்ன கிராமனால பெரிய வீடுகள் யாரும் கொடுக்கல, யாரும் கொடுக்கறதுக்கு மனசும் இல்ல. ஏன்னா அவங்க ஊரே வந்து வறுமையில இருக்கு. அப்ப எங்க தங்க முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஊர்ல ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறு வெறும்